السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير. صدق الله العظيم. எல்லா புகழுக்குரிய அல்லாஹுவை புகழ்ந்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமிக்க ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹ் நம்மவர்களை அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூட செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். காலநிலை பருவ மாற்றங்கள், அதனால் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள், பேரழிவுகள், இவைகளையெல்லாம் உலகத்திலே மனித சமுதாயம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் கண்டு வரக்கூடிய நிகழ்வுதான். ஆனாலும் பெரிய பேரிடர், பேர் இழப்பு, ஒரு ஊரே காணாமல் போவது என்பது இது போன்ற நடைமுறைகள் இப்போதுதான் நாம் இந்த நிகழ்வுகளை பார்க்கிறோம். ஆனால் இது போன்ற இப்படி ஏற்படக்கூடிய பேரிடர்களை எல்லாம், இயற்கை சீற்றங்களை எல்லாம் காலாகாலமாக ஏற்படக்கூடியது தானே என்பதாக ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இஸ்லாம் இப்படிப்பட்ட நிகழ்வுகளுக்கு உலகில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு அசைவானாலும் அது தானாக ஏற்படுவதில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அகில உலகத்தையும் அடைத்து படை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுடைய தீர்மானத்தின்படிதான் இவைகள் எல்லாம் நடைபெறுகிறது என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகின்றது. கண்டிப்பு சோதர்களே, எந்த ஒரு அசைவானாலும் எந்த ஒரு பேரிடரானாலும் இதையெல்லாம் அல்லாஹுடைய நாட்டத்தில் உள்ளது, அல்லாஹுடைய அனுமதி இன்றி எதுவுமே நடைபெறுவதே இல்லை என்பதை தான் நமக்கு இஸ்லாம் தெளிவாக வலியுறுத்தி கூறிக்கொண்டு இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்ப உலகத்துல முதல் முதலா ஏற்பட்ட பெரிய வெள்ள பிரளயம் என்பது நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே ஏற்பட்டது. உலகம் முழுவதும் தண்ணீரில் மூழ்கியது. அல்லாஹ் ரசூலை ஈமான் கொண்டிருந்த எண்பது நபர்கள் மட்டும்தான் அன்றைய உலகத்திலே காப்பாற்றப்பட்டவர்கள். அந்த வெள்ள பிரளயத்தில் இருந்து உலகமே தண்ணீரில் மூழ்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த கப்பல், அதில் பயணித்த அல்லாஹ்வின் ரசூலை ஈமான் கொண்ட ஈமான்தாரிகள் அவர்களை தவிர மற்ற அனைத்து மக்களுமே அழிக்கப்பட்டார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டாவது ஆதம் என்பதாகவே சொல்லுவார்கள். ஏன்னா முதல் முதல்ல உலகம் உண்டாகினது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக தான் மக்கள் பெருக்கம் இந்த உலகத்தில் உற்பத்தியானது. அதற்கு பின்னால் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே அழிக்கப்பட்டு மீண்டும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் இருந்தால் இந்த மனித சந்த மனித சமுதாய சமூகமே வெளி உலகத்திற்கு வந்திருக்குது, உற்பத்தியாகி இருக்குது என்றால் அது மிகை அல்ல. இப்ப அந்த அளவுக்கு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல கடுமையான வெள்ள பிரளயம் ஏற்பட்டு உலகம் முழுவதுமே தண்ணீர் மையத்திலே அழிக்கப்பட்டு மக்களுக்கு ஒரு பாடமாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே அந்த நிகழ்வை பதிவு செய்திருக்கலாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றான். அதே போன்றுதான் இப்பொழுதும் அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அமீன்தும் மன் ஃபிஸ் ஸமாய் அன் யக்ஸிஃப பிக்குமுல் அர்ல ஃபைதா ஹிய தமூர். வானத்தில் இருப்பவன் உங்களை பூமியினுள் ஆழ்த்தி விடுவதையும் அப்போது உடனே பூமி அதிர தொடங்குவதையும் குறித்து நீங்கள் அச்சமின்றி இருக்கின்றீர்களா? அம் அமீன்தும் மன் ஃபிஸ் ஸமாய் அன் யுர்சில அலைக்கும் ஹாசிபா ஃபஸதஅலமூன கைஃப நதீர். அல்லது வானத்தில் இருப்பவன் உங்கள் மீது கற்களை பொழியும் காற்றை அனுப்புவது குறித்து நீங்கள் அச்சமின்றி இருக்கின்றீர்களா? இவைகள் வந்துவிட்டால் பிறகு உங்களுக்கு தெரிந்துவிடும் எனது எச்சரிக்கை எப்படி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் திருமறையிலே பதிவு செய்கின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப இது போன்ற இயற்கை சீற்றங்களை அல்லாஹ் ஏற்படுத்துவதெல்லாம் இந்த மனித சமுதாயம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்படுவதற்காக என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வானத்திலிருந்து கல்மாரி பொழிவதோ அல்லது பேர் இடர்களை உண்டாக்கி பெரும் அதிர்வுகளை உண்டாக்குவதோ, சுனாமி போன்ற பேர் அதிர்வுகளை உண்டாக்குறது, அல்லது பூமி ஜல்ஜலா பூமி குலுங்கக்கூடிய நிகழ்வுகள் பூகம்பம் ஏற்படுவதோ, இவைகளை எல்லாம் அல்லாஹ் நாடிவிட்டால் அடுத்த செகண்டிலே அடுத்த வினாடியிலே அல்லாஹ் அதை செயல்படுத்தி காட்டுகின்றான். இந்த மனித சமுதாயம் உணர்வு பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி வல்லமை மிக்க அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான். அவனுக்கு அடிபணிந்து வாழ்ந்தால் அவனுடைய நியமத்துகள் நமக்கு கிடைக்கும். அவனுக்கு மாறு செய்கின்ற போது இது போன்ற நிகழ்வுகளை அல்லாஹ் இந்த உலகத்திலே நமக்கு படிப்பணியாக கொடுத்து கொண்டிருக்கிறான் என்பதை மனித சமுதாயம் உணர வேண்டும் என்பதற்காக வேண்டி, நீங்கள் எல்லாம் அச்சமற்று இருக்கிறீர்களா, நீங்களாம் பயம் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதாக நம்மை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்ப இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் ஏற்படுவதற்கு காரணம் என்ன? அதை குறித்து அல்லாஹ் திருமறையிலே நிறைய இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். நிறைய நிகழ்வுகளை திருமறையிலே பதிவு செய்திருக்கிறான். ஆனால் அதை ஆய்வு செய்யக்கூடிய நோக்கத்திலே அந்த திருமறையை நாம் எடுத்து பார்ப்பதில்லை, அதை நாம் படித்து உணர்வதில்லை சகோதரர்களே. ஆனால் செய்திகளை கேள்விப்படுகின்ற போது அது குறித்து நாம் ஏதாவது விமர்சனங்களை பேசிவிட்டு ஏதோ ஒரு நிகழ்வை சொல்லி அதன் நிகழ்வையே அப்படியே மறந்து போறோம் கொஞ்ச நாள் ஆனா. ஆனா அல்லாஹ் தஆலா இது போன்ற நிகழ்வுகளை எல்லாம் மனித சமுதாயம் உணர வேண்டும் என்பதற்காக வேண்டி, அவர்களுக்கு தக்வா இறை அச்சத்தை உண்டாக்குவதற்காக வேண்டிதான் இந்த மாதிரி நிகழ்வுகளை நாம் உண்டாக்கி கொண்டு இருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்றான். அது மட்டுமல்ல, லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ் லினுதீகஹும் பஅத அல்லதி அமிலு லஅல்லஹும் யர்ஜிஊன். மனிதர்களுடைய கரங்கள் செய்த தீய வினைகளினால் அந்த மனிதர்கள் படிப்பனை பெற்று திருந்தி திரும்ப வேண்டும் என்பதற்காக அந்த தீய வினைகள் சிலதினுடைய பிரதிபலனை தண்டனையை அனுபவிக்க அவர்களுக்கு அல்லாஹ் உணர செய்வதற்காக வேண்டிதான் கடலிலும் கரையிலும் பெரும் ஆபத்துக்களை உண்டாக்குகிறான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இப்ப கடலில கப்பல்கள் திடீரென கவிழ்ந்து போவது அல்லது தீப்பற்றி எரிவது, இப்படியான நிகழ்வுகளை அல்லாஹ் கொடுக்கிறான் தண்டனையாக. அதே போல பூமியில வாழக்கூடிய மக்கள் இறைவனுக்கு மாறு செய்கின்ற போது, இறைவனுடைய கட்டளையை மீறுகின்ற போது அவன் என்ன செய்யறான்? பூகம்பத்தை உண்டாக்குகின்றான். இல்லையா பெரும் மழையை பொழிவு செய்து நிலச்சரிவுகளை உண்டாக்குகின்றான், அதிலே அழிவு ஏற்படுகிறது. அல்லது பூகம்பம் ஏற்பட்டு பூமி பிளக்க செய்து அதிலே உள்வாங்க செய்கின்றான். இப்படியாக பல நிகழ்வுகளை அல்லாஹ் இந்த உலகத்திலே மனித சமுதாயத்துக்கு தண்டனையாக கொடுப்பதாக திருமறையிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இவைகள் எல்லாம் பிமா கசபத் ஐதின் நாஸ், இதெல்லாம் மக்கள் தேடிக்கொண்ட தீய வினைகள்கிறான் அல்லாஹ். இதெல்லாம் நாமளா உண்டாக்குகின்றது. அல்லாஹ் எப்போதும் எந்த நேரமும் இந்த மாதிரி உண்டாக்குவது இல்லை. மாறாக நாம் செய்யக்கூடிய தீமையின் காரணமாகவே அல்லாஹ் இது மாதிரி நிகழ்வுகளை உண்டாக்கி அச்சத்தை ஏற்படுத்துவதாக அல்லாஹ் திருமறையில நமக்கு சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்ப கேரளாவுல நிகழ்ந்த இந்த ஒரு ரெண்டு மூன்று நாட்கள்ல நிகழ்ந்த கொடூரமான பேர் இழப்பு, கடுமையான மழை, நிலச்சரிவு, ஒரு கிராமமே மூழ்கி போயிடுச்சு. ஊரு தெரியல, அந்த கிராமம் அங்க இருந்தது என்பதற்குண்டான அடிச்சுவடே இல்லை. இன்னைக்கு ராணுவம் முதற்கொண்டு எல்லாம் அங்க இறங்கி தேடுதல் வேட்டையில இருக்கின்றார்கள். மோப்ப நாய்களை வைத்து மற்ற கருவிகள் வைத்து மண்ணில எத்தனையோ உயிர்களை அல்லாஹ் அப்படியே மௌத்தாக்கி இருக்கிறான். இரவுல உறங்கினவர்கள், உண்டு கழித்து நிம்மதியாக உறங்க ஆரம்பித்தவர்கள் விடிந்தால் யாருமே இல்லை, எல்லாம் உயிரோடு அல்லாஹ் கபூராக்கிட்டான், சமாதி ஆக்கிட்டான். அவர்கள் எண்ணி இருப்பார்களா, நினைத்து பார்த்திருப்பார்களா, கடும் மழை ஏற்படும், நிலச்சரிவு ஏற்பட்டு நாமெல்லாம் அழிந்து போவோம், நாமெல்லாம் மண்ணில புதைந்து போவோம் என்பதாக யார் எண்ணியது? காணா போனவர்கள் ஏராளம். அதுல நிறைய மக்கள் உயிர் இழந்து ஆற்றில அடித்து செல்லப்பட்டவர்கள் நிறைய. இன்னும் தோண்ட தோண்ட மையத்துகள் வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அவலமான நிலை, சோகம், உலகம் முழுக்க சோகத்திலே இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு. ஆனாலும் இன்னமும் ஒன்றிய அரசு என்ன சொல்லுது தெரியுங்களா? நாங்க ஒரு வாரத்துக்கு முன்னமே எச்சரிக்கை செஞ்சோம் கேரளாவுக்கு, ரெட் அலர்ட் கொடுத்தோம், தேவையான உதவிகளை முன்ன முன் தயாரிப்புகளை மாநில அரசு செய்யலன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. கிணத்துல விழுந்துட்டான் அவன் தவறு, நாங்க ஏற்கனவே சொன்ன கிணறு இருக்குன்ட்டு அவன் போய் விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறது இல்ல. விழுந்தவனை காப்பாற்றுவதற்கு என்ன வழி? அவனு அவனுடைய உயிர் எத்தனை மதிப்பு மிக்கது, அந்த உயிருக்கு போராடக்கூடியவனுக்கு உதவி செய்வதுதான் மனித நேயம். இதுதான் இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய வழிமுறைகள், இதுதான் நபிமார்கள் இந்த உலகத்திலே கற்றுத்தந்த நடைமுறைகள். சகோதரர்களை கண்ணியத்துக்குரியவர்களே, அதை விட்டு நான் ஏற்கனவே சொன்னேன், எச்சரிக்கை செஞ்சேன், அவனுக்கு அங்க எச்சரிக்கை பலகைகள் எல்லாம் வச்சிருந்தேன், அப்படி போய் அவன் போய் விழுந்திருக்கிறான் அப்படின்னு விவாதம் செய்வது அல்ல, வீண் விதண்டாதங்களை ஈடுபடுவது அல்ல. இது மனித நேயமே இல்லை. இப்பதான் அந்த கேரளா முதலமைச்சர் சொல்றாரு, பினராயி விஜயன், நீங்க சொல்றதெல்லாம் சரிங்க, மழை பெய்யும்னு சொன்னீங்க, நிலச்சரிவு ஏற்படும் சொன்னீங்களா, இத்தனை கிராமங்கள் அழிந்து போகும், இவ்வளவு மக்கள் புதை உண்டு போவாங்களா சொன்னீங்க நீங்க. அந்த ஆர்வம்லாம் நீங்க சொல்லல. மழை பெய்யும்னு சொன்னீங்க. எப்போதும் நாங்க ஒவ்வொரு ஆண்டும் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் இது. ஆனால் இந்த அளவுக்கு பேரிழப்பு ஏற்படும் என்பதை யாரால சொல்ல முடியும்? மனிதனுடைய கையில இருக்குதா? இதெல்லாம் இறைவனுடையது என்பதை அவர் தெளிவாக எடுத்து உரைக்கிறார். நீங்க விவாதங்கள் செய்யாதீங்க, இதுல பாலிடிக்ஸ் பண்ணாதீங்க, எங்களுக்கு தேவை இப்ப உதவி, உதவிக்கரம் நீட்டுங்கள். உலகத்துடைய மக்களே, எங்களுடைய துயரங்களை நீங்கள் பார்க்கிறீர்கள், அதனால எங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுங்கள் என்பதாக இன்னைக்கு அந்த மாநில முதலமைச்சர் அறிக்கை கொடுத்து கொண்டிருக்கிறார். சகோதரர்களை கண்ணியத்துக்குரியவர்களே, இத்தனை பேர் இழப்பு, இத்தனை பேரிடர்கள் என்பது எப்போதாவது ஏற்படுவது உண்டு. ஆனால் கடந்த காலங்களிலும் இதே போன்று கேரளா நிறைய மக்கள் புதையுண்டு போனார்கள் என்பது சரித்திரம். ஆனாலும் அதை விடவும் இப்பொழுது ஏற்பட்டிருக்க பாதிப்பு இருக்குங்கள, மிகப்பெரிய பாதிப்பு, பெரிய பெரிய பேர் இழப்பு என்று சொல்லலாம்.
ஒரு மஸ்ஜித், அந்த மஸ்ஜிதுடைய இமாம், வயநாட்டுல உள்ள ஒரு மஸ்ஜிதுடைய இமாம் வாட்ஸ்அப்ல வந்திருக்கு, பார்த்திருப்பீங்க. நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு அவர் பள்ளியினுடைய மைக்கை போட்டு அறிவிப்பு செய்கிறார், கடினமா கனமழையா இருக்குது, எல்லாம் பாதுகாப்பா இருங்க அப்படின்னு சொன்ன இமாம் இரண்டு மணிக்கு பிறகு கடினமான மழையினால பேர் இழ பேர் இழப்புல ஏற்பட்டு மணல் அரிப்பு ஏற்பட்டு என்னாச்சு அப்படின்னா அந்த இமாமும் பள்ளியும் சேர்ந்து காணாம போயிடுச்சு. காலையில அங்க மஸ்ஜிது இல்லை, அந்த இமாமும் இல்லை, இமாமும் ஷஹீதாக்கப்பட்டு இருக்கிறார். காணா போனவர்கள் பட்டியலில் அந்த இமாமுடைய போட்டோவும் நேற்று தந்தியில இருக்குது, பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த போட்டோவை. சகோதர கணிதங்கள் யாராவது எதிர்பார்த்திருப்பார்களா நம்முடைய உயிர் இந்த நிலையில பிரியும், நாம் உயிரோடு சமாதியாக்கப்படுவோம், உயிரோடு நம்முடைய வாழ்க்கை கபராக்கப்படும், யாருக்கு தெரியும்? மூன்று நாட்களுக்கு பிறகு இன்றும் மண்ணுக்குள்ள உயிரோடு இருந்து ஒரு நபரை இன்னைக்கு எடுத்திருக்கிறாங்க, தகவல்ல போட்டிருக்கிறாங்க, பார்த்திருப்பீங்க. ஒரு நேரம் ஒரு நாள் சாப்பிடலாம் நமக்கு கண்ணெல்லாம் சொருகுது, மயங்கி விழுந்துடுறோம். மூன்று நாள் உணவு இல்லை, தண்ணீர் இல்லை. எவ்வளவு பெரிய குதிரத்தை அல்லாஹ் தன்னுடைய அற்புதத்தை காட்டுறான். அதே நேரத்தில் மனித சமூகத்துக்கு படிப்பினையை உணர்த்துகின்றான். இப்படியான பேர் இழப்புகள் என்பது இந்த சமூகத்துக்கு நாம கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதை அல்லாஹ் இந்த நம்மை உணரும்படியாக செய்து கொண்டிருக்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய சமூகத்துல என்னுடைய சமுதாயத்துல பதினைந்து வகையான பாவங்கள் மிக சாதாரணமாக கருதி செய்ய ஆரம்பித்து விட்டால் அவர்கள் மீது சோதனைகளும் வேதனைகளும் இறங்கிவிடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதரே, அது என்ன என்பதாக சஹாபாக்கள் கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கனிமத் கனிமத் பொருட்கள் சொந்த பொருட்களாக கருதப்படும் போது, யுத்தத்தில வெற்றி பெறுகின்ற போது எதிரிகளால் விட்டு செல்லப்படக்கூடிய பொருட்கள் அவைகளெல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டு அந்த போரில் யார் யாரெல்லாம் பங்கெடுத்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரிச்சு கொடுப்பாங்க. அதுதான் சட்டம், அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அவர்களுக்கு அறிவித்து கொடுத்தது. ஆனா சில மக்கள் எது எதெல்லாம் தனக்கு கிடைச்சோ அது சொந்தம், எனக்கு தான் உரிமை என்பதாக பேசக்கூடிய ஒரு நிலை இருந்துச்சு. இப்ப அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கனிமத்து பொருள்கள் யுத்த களங்களிலே கைப்பற்றப்படக்கூடிய பொருள்கள் தனக்கு உரியதாக கருதப்படுகின்ற போது அல்லாஹ்வுடைய வேதனை வரும் என்பதாக அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செஞ்சாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதோடு மட்டுமல்ல, அமானிதம். அடுத்து ஜக்காத்து, கடன் சுமை போன்று கருத ஆரம்பித்து விட்டால், ஜக்காத் என்பது ஏழை வரி, அதை ஏழைகளுக்கு கொடுக்கணும் என்பதை குர்ஆன் வலியுறுத்துகின்றது. அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. மாறாக இது என்ன, இது ஒரு வரி மாதிரி இருக்குது, ஏன் நான் செல்வந்தனா இருக்கக்கூடாதா, ஏன் செல்வத்தை நான் சேகரிக்க கூடாதா? இல்லை, சேகரிக்க சொல்லிதான் மார்க்கம் சொல்லுது, சேகரிங்க, தேடுங்க. அதே நேரத்துல அதற்கு உண்டான ஹக்கை, அதற்கு செலுத்த வேண்டிய ஜக்காத்தை முறையாக கணக்கிட்டு நீங்க பிற ஏழைகளுக்கு அது கொடுத்து மகிழுங்கள் அப்படிங்கிறத மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிகழ்வு. இதை தான் அல்லாஹும் ரசூல் நமக்கு வலியுறுத்துறாங்க. அப்ப ஜக்காத்தை வந்து ஏதோ ஒரு கடன் போல, கடன் சுமை மாதிரி கருத ஆரம்பிச்சா அல்லாஹுடைய தண்டனையை நீங்க எதிர்பாருங்க. அதே போல கணவன் மனைவிக்கு அடிபணிபவனாக ஆகிவிட்டால், இன்றைய கால சூழ்நிலை அவனுடைய ஆதிக்கம் தான் இன்னைக்கு இருக்குது. அதான் ஏன்னா நம்ம வந்து ரெண்டு மாசமோ ஒரு மாசமோ லீவுல வெக்கேஷன்ல வந்து தங்க போறோம். இந்த சூழ்நிலை என்ன செய்யறது, அவங்க என்ன சொன்னாலும் ஆர அதை எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்வது. ஆனா அல்லாஹ் சொல்றான், ரிஜாலு கவ்வாமுன் அல நிசா, பெண்களை ஆண்கள் தான் ஆதிக்கம் செலுத்தணும், நிர்வாகம் செலுத்தக்கூடியவர்கள்ங்கிறான் அல்லாஹ். ஆனா அதுக்கு நேர்மாற்றமான சூழ்நிலை இருக்குமானால் அல்லாஹுடைய தண்டனையை நீங்க எதிர்பாருங்க, வெகு விரைவில் அல்லாஹ் தண்டனை கொடுப்பான் என்பதாக அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையா எச்சரிக்கிறாங்க கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே. அதே போல தன் தாய் தந்தைக்கு நோவினை கொடுத்து தன் நண்பனுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியவன். ஆனா இன்னைக்கு பெற்றோர்களை கவனிக்கக்கூடிய பிள்ளைகள் எத்தனை பேர் இருக்கிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்றைய கால சூழ்நிலை, இன்னைக்கு அல்லாஹ் ஒரு அளவுக்கு பொருளாதாரத்தை கொடுத்து இருக்கிறான், அதே நேரத்தில் நோய் நொடிகளையும் கொடுத்து இருக்கிறான். வயோதிகம் அடைஞ்சிட்டா நம்ம பிள்ளைங்க நம்மளை காப்பாற்றுவாங்க என்ற எண்ணத்துல அந்த பெற்றோர்கள் அவர்களை வளர்த்து ஆளாக்குகின்றார்கள். அதற்காக வேண்டி பல இன்னல்களை, இடர்களை, பல சுமைகளை சுமக்கிறார்கள் அந்த பெற்றோர்கள். ஆனா இன்னைக்கு ஆளாகி விட்ட இந்த மக்கள் என்ன செய்யறாங்க? நான் மட்டும் உனக்கு பிள்ளை இல்லை, அண்ணன் இருக்கா அவன்கிட்ட வாங்கு, தங்கச்சி இருக்கா அவன்கிட்ட வாங்கு, அக்கா இருக்கா அங்கே வாங்கு, நான் மட்டும் கொடுக்க முடியாது, ஏன்னா எனக்கு மனைவி மக்கள் இருக்கிறாங்க. ஆனா அன்னைக்கு அவங்க அந்த மாதிரி கணக்கு பார்க்கல, எல்லா மக்களையும் ஒன்றாக பாவித்தார்கள். எல்லா மக்களுக்கும் தேவையான உணவு உடைகளை கொடுத்தவர்கள். ஏழ்மை நிலையிலையும் அந்த வறிய நிலையிலையும் வளர்த்து ஆளாக்கியவர்கள் நம்முடைய பெற்றோர்கள். ஆனா இன்னைக்கு அவங்களுக்கு முன்னுரிமை இல்லை. அதே நேரத்தில் நண்பனை அருகில வச்சுக்கிட்டு பெற்றோர்களை உதாசீனப்படுத்தக்கூடிய நிலை வருமானால் நீங்க அல்லாஹுடைய தண்டனையை எதிர்பாருங்கள் என்பதாக அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, அதே போல ஒரு மனிதன் அவனுக்கு தீங்க நினைத்து கண்ணியம் கொடுக்கப்படுமானால், ஒருத்தன் வம்பனா இருக்கிறான், ஏன்பா அவன்கிட்ட வம்பு, நண்பனா நடிச்சுட்டு போயிடுவோம், இல்ல அப்படின்னா நமக்கு ஏதாவது இடர்பாடுகளை உண்டாக்குவான், அவன் மூலமாக ஏதாவது நோவினை ஏற்படும் என்பதாக அவனுக்கு கண்ணியம் கொடுக்கிறது, மரியாதை கொடுப்பது. இந்த நிலை ஏற்படுமானால் அல்லாஹுடைய தண்டனையை நீங்க எதிர்பாருங்கள் என்பதாக அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போல மஸ்ஜிதுகளில் உலகத்துடைய பேச்சுகள் பெருகி விடுமானால், இறை இல்லம் என்பது அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய, அல்லாஹ்வை நினைவு பெறக்கூடிய, அல்லாஹ்வை வழிபடக்கூடிய இடம். அந்த மஸ்ஜிதுகள்ல உட்கார்ந்து உலக பேச்சுக்கள் பேசப்படுமானால், அதுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுமானால் நீங்கள் அல்லாஹ்வுடைய தண்டனை எதிர்பாருங்க என்பதாக அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. சகோதரர்களை, கண்ணியத்துக்குரியவர்களே, அதே போல மது அருந்துவது, பட்டாடைகள் அணிவது, பாடல்கள், இசை கருவிகள் இவைகள் எல்லாம் பிரதானமாக கருதுவது, இப்படியான நிகழ்வுகள் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்குமானால் பூமியிலே புதையுண்டு போவதை அல்லது உருமாற்றம் செய்யப்படுவதை நீங்கள் எதிர்ப்பார்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திர்மிதி ஷரீஃபினுடைய ஹதீஸ் இது. ஏதோ அஜித் வாய்க்கு வந்ததை விடுறாரு என்பது அல்ல சகோதரர்களை கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இப்ப இந்த நிகழ்வுகள் எல்லாம் நம்மிடத்திலிருந்து களையப்படணும். அப்ப அல்லாஹுக்கு மாற்றமான ஏதோ ஒரு நிகழ்வு ஏற்படுகின்ற போதுதான் அந்த இடத்துல அல்லாஹ் என்ன செய்கிறான்? பூகம்பத்தை ஏற்படுத்துகின்றான், அல்லது பேர் ஆபத்துகளை உண்டாக்குகின்றான், அல்லது கடும் மழையை பொழிய செய்கின்றான், பேர் அழிவுகளை உண்டாக்குகின்றான். இவைகள் எல்லாம் அல்லாஹுடைய கோப பார்வைகள். அப்ப அல்லாஹுக்கு பிடித்தமில்லாத நிகழ்வுகள் எதுவெல்லாம் எங்கெல்லாம் நிகழுமோ அதை தடுக்க சக்தி உள்ளவர்கள் தடுத்தாகணும். வாயால சொல்லலாம், அல்லது கையால தடுக்கலாம். இல்ல ரெண்டுக்கும் முடியல, மனசாலையாவது தவறு, இவங்க போகக்கூடிய வழி தவறான வழி, இவர்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள், இவர்கள் காட்டக்கூடிய வழிமுறைகள் எல்லாம் தவறு என்பதால் உள்ளத்தாலேயாவது அதை நாம வந்து வெறுக்கணும் என்பதை அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோடு ஒரு சபையில உட்கார்ந்து இருக்கும் போது லேசாக ஒரு ஜல்ஜலா, ஒரு பூகம்பம் மாதிரி ஏற்படக்கூடிய நிகழ்வை உணர்றாங்க. அப்ப சஹாபாக்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மக்களே, உங்கள் இறைவன் உங்களுக்கு தண்டனை கொடுக்க நாடுகின்றான், எனவே நீங்கள் அவனிடம் பாவ மன்னிப்பு கோரி தண்டனையிலிருந்து நீங்க உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்னா அப்பப்ப சில நேரங்கள்ல சில நிலநடுக்கங்கள் கடந்த ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட நம்ம உணர்ந்தோம். நம்ம பகுதிகளில் லேசான நிலநடுக்கம் ரிக்டர்ல ஒரு ஒன்று ரெண்டு பாயிண்ட் பதிவாகும்னு சொல்லுவாங்கல்ல, ஆறுக்கு மேலே போனாதான் அதிகம். ஸோ லேசா ஒரு பத்து செகண்ட் அஞ்சு செகண்ட் அதிர்வுகள் என்பது கடந்த ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னால் நம்மளும் உணர்ந்தோம், பார்த்துருப்பீங்க. சில இடங்கள் அல்லாஹ்தஆலா இந்த மாதிரி உண்டாக்குவான். அப்ப அந்த மாதிரி லேசான ஒரு ஜல்சலா, ஒரு பூமி அதிர்வு என்பதை அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் உணர்ந்தாங்க. அப்ப உடனே சொன்னாங்க அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட, தோழர்களே, அல்லாஹுடைய தண்டனை வர இருக்குது, அல்லாஹ் உங்களை எச்சரிக்கை செய்கின்றான், உடனே நீங்கள் தௌபா செய்யுங்க, இஸ்திஃபார் செய்யுங்க, அல்லாஹ்விட்ட பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தண்டனையிலிருந்து விடுபடுவதற்கு உண்டான வழிகளை சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. சகோதரர்களை, கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மாதிரி நாம நிறைய நிகழ்வுகளை உலகத்துல நாம பார்க்கலாம். அப்ப அந்த தண்டனையிலிருந்து நாம விடுபடணும், அல்லாஹ்வுடைய சோதனையிலிருந்து விடுபடணும் அப்படின்னா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நம்மை பேர் ஆபத்துகள் சூழாம இருக்கணும்னா நம்ம இடத்துல கொடைத்தன்மையும் இருக்கணும். அதையும் இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகின்றது. இப்ப அவர்கள் எல்லாம் ஆபத்துல சிக்கி இருக்கின்றார்கள். உடுத்திருந்த உடையும் கூட சரியில்லை, எல்லாம் சேரும் சகதியுமா போயிடுச்சு. இன்னைக்கு கேரள மக்கள் அந்த அத்தனை பெரிய இடர்பாடுகள்ல சிக்கி இருக்கிறார்கள். யாரிடம் இருந்தாலும் உதவிக்கரங்கள் வருமா? ஏன்னா குழந்தை ஒரு இடத்துல இருக்குது, தாய் ஒரு இடத்துல இருக்கிறாங்க, தந்தை ஒரு முகாமில, தகப்பன் ஒரு பிள்ளைகள் ஒரு முகாமில, மனைவி ஒரு இடத்துல, இப்படி முகாம்கள்ல இன்னைக்கு அடைக்கப்பட்டு அவர்கள் எல்லாம் பேர் இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நிறைய பேர் உறவினர்கள் எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல, ஏன்னா தகவல் தொடர்பு இல்லை, மின்சார வசதி இல்லை. இப்படியான சூழ்நிலையில என்ன நடந்து கொண்டிருக்கு? அவங்க எல்லாம் மௌத்தாயிட்டாங்களா அல்லது வேற எங்கேயாவது முகாம்கள்ல இருக்கிறாங்களா? எந்த நிகழ்வுமே இன்னைக்கு அவர்களால அறிய முடியாத சூழ்நிலையில இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு அவர்களுக்கு தேவை உதவிக்கரம், உடுத்தக்கூடிய உடைகளோ, மானத்தை மறைக்க உடைகளோ, அல்லது பசியை போக்க உணவோ, இந்த மாதிரி தேவைகள் இன்னைக்கு அவங்கள்ட்ட அதிகரிச்சிருக்கு. அதனால இப்படியான பொருட்கள், பொருளாதார உதவிகளை இன்னைக்கு மனித நேயத்தோடு செய்யுங்கள் என்பதாக கேரள அரசு வேண்டுகோள் விடுத்துக் கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதனால் நாமளும் இன்ஷா அல்லாஹ் ஜும்மாவுக்கு பின்னால வெள்ளிப்பள்ளியில ஜமாத் உலமா சார்பில் அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. முதல் முதலா நீங்க ஜும்மாக்கள்ல சொல்லி மக்கள்கிட்ட இருந்து வசூல் பண்ணி கொடுங்க, அதை நாம அந்த துயர் துடைக்க நாமெல்லாம் பேர் உதவியா இருப்போம். காரணம், நபிமார்கள் நமக்கு காட்டியிருந்த வழிமுறை, அல்லாஹும் காட்டி தந்த வழிமுறை இதுதான். ஆபத்தில் சிக்குண்டவனுக்கு உதவி செய் என்பதாக தான். அஹசின் கமா அஹசன் அல்லாஹ் இலை, அல்லாஹ் உனக்கு உதவியது போல நீ பிறருக்கு உதவு என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு அவர்களுக்கு அத்தியாவசிய தேவை உணவுப் பொருள் இல்லை, உடுத்துவதற்கு உண்டான உடைகள் இல்லை. நேற்று வரைக்கும் சொகுசான ஆடம்பரமான மாளிகையில வசித்தவர்கள், ஆடம்பரமான சுகபோகமான வாழ்க்கையிலே திகழ்ந்தவர்கள், ஆடம்பர கார்களிலே சொகுசு கார்களிலே வலம் வந்தவர்கள், இன்னைக்கு ஒருவேளை உணவுக்கு வழி இல்லை, ஒரு மீட்டர் தண்ணிக்கு வழி இல்லை, எல்லாம் சேரும் சகதியுமா இருக்கு, சூழ்ந்து இருக்குது. பசி போக்க பசிப்பிணி நீக்குவதற்கு உண்டான வழி இல்லை. நல்ல உறக்கம் வந்தாலும் உறங்குவதற்கு உண்டான சரியான இடங்கள் இல்லை. இப்படியாக பலவிதமான இடர்பாடுகளுக்கு மத்தியில பல இன்னல்களை அவர்கள் சகித்து கொண்டு தங்களுடைய முகாம்களில் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்ற நிகழ்வை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படியான இந்த நிகழ்வுகளில் இருந்து அவர்கள் விடுபட வேண்டும் என்பதாக அவர்களுக்காக நாம் துவா செய்வது, நம்மால் முடிந்த உதவிகளை பிறருக்கு கொடுப்பது. காரணம், முதல் என்ற ஒரு கூட்டம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திக்க வராங்க. எல்லா ஆடைகள் எல்லாம் கிழிந்த நிலையில தங்களுடைய மானத்தை சரியாக மறைக்க முடியாத அரைக்குறை நிர்வாணிகளாக அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபைக்கு வராங்க. இதை பார்த்து அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையுடைய நேரம் காமன் சொல்லும்படி சொன்னாங்க. தொழுகை முடிஞ்சுச்சு. சஹாபாக்கள்கிட்ட அறிவிப்பு செஞ்சாங்க, இவர்கள்லாம் உங்களுடைய சகோதரர்கள், இவர்கள்லாம் ஈமான் கொண்டிருக்கக்கூடியவர்கள், தங்களுடைய மானங்களை மறைக்க முடியல, சரியான உணவு உடை இல்லாத நிலையில சிரமத்துக்கு மத்தியில வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்க என்று சொன்னாங்க. கொஞ்ச நேரத்துல பார்த்தா மஸ்ஜித் நபி மலை போல எல்லா ஆடைகளாலும் உணவுப் பொருட்களாலும் நிறைவு போயிடுச்சு. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு பிரித்து கொடுத்தார்கள். புகாரி சொல்லக்கூடிய நிகழ்வு கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது நீண்ட பெரிய சம்பவம். நான் நேரத்தினுடைய அருமை கருதி சுருக்கமா சொல்றேன். அப்ப இது நபிமார்கள் நமக்கு காட்டி தந்த வழிமுறை, சிரமத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உதவுவது. இது இஸ்லாம் வலியுறுத்தி சொல்லி காட்டு சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், எல்லாம் நல்லடியார்களே, இன்று நாம் நல்ல நிலையில இருக்கிறோம். அடுத்த கணம் என்ன நிகழும், அடுத்த இரவு என்ன நிகழும், நம்முடைய யாருக்கும் எந்த நிகழ்வுமே இல்லை. நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். அவன் கையில இருக்குது. எப்ப என்ன என்ன நாடுறானோ அதை அல்லாஹ் தஆலா உடனே செயல்படுத்துகின்றான். ஆக உலக மக்கள் அனைவரையும் அல்லாஹ் சுபிட்சமாக வாழ செய்யணும். அதே நேரத்திலே இந்த மாதிரி பேரிடர்களிலிருந்து, பேர் ஆபத்துகளிலிருந்து, திடீர் மரணங்களிலிருந்து மனித சமுதாயத்தை அல்லாஹ் பாதுகாப்பானாக. குறிப்பாக இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை அல்லாஹ் முழுமையாக பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.